வணக்கம் நண்பர்களே, மணப்பாறையிலிருந்து ஆட்டோ கிருஷ்ணன். நம்ம கார் ஓட்டும்போது சீட் பெல்ட்டு கட்டாயம் அவசியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வர கார் எல்லாமே சென்சார்ஸ். சீட் பெல்ட் போட்டால் தான் அந்த ஏர் பேக்கே ஓப்பன் ஆகும். லெஃப்ட் சைடும் சரி, லெஃப்ட் சைடும் போட்டுக்கணும், டிரைவரும் போட்டுருக்கணும். காவல்துறை ஏன் அதிகமாக சீட் பெல்ட் போடு, சீட் பெல்ட் போடுன்னு ஏன் ரொம்ப வலியுறுத்துறாங்கன்னா, நம்ம ஒரு எதிர்பாராத விதமாக நமக்கு ஒரு விபத்து நடக்கும்போது நம்ம உடம்புல ஏற்படுற காயங்கள் கொஞ்சம் சேதாரங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்போ நான் சீட் பெல்ட்டு போடும்போது நம்ம வந்து சீட்டில் அப்படியே உட்காந்துருப்போம். சீட் பெல்ட் போடலை அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரண்டில் ஒரு இடி, டாப்பில் ஒரு இடி, சைடில் ஒரு இடி, இந்த சைடில் ஒரு இடி, சுற்றி நாலா பக்கமும் இடி விழுகும். என்னோடய அன்பான வேண்டுகோள் என்னென்னா, டிரைவர்ஸ்களுக்கு மிதமான வேகத்தில் செய்வோம், பாதுகாப்பாக பயணத்தை மேற்கொள்வோம், பாதுகாப்பாக இருப்போம். ஏன்னா வீட்டில் நம்ம குடும்பம் நமக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஓட்டுநர் சொந்தங்களுக்கும் மற்றும் நண்பர்களுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், என்னோடய தாழ்மையான வேண்டுகோள், தூக்கம் வந்துச்சுன்னா கொஞ்சம் நேரம் வண்டியை நிப்பாட்டி.